அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது திருமண வரம் அருளும் மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்க திருமேனி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மகா தெய்வமான அகத்தியர் பிரதிஷ்டை செய்யப்பட்ட நானூத்தி முப்பத்தி ரெண்டாவது லிங்க திருமேனி பதினாறு பட்டைகளுடைய சோட மகாலிங்கம் காஞ்சி மகான் மகா பெரியவா வழிபாடு செய்த திருத்தலமாக இருக்கிறது. அருள் தரும் அறமலர் நாயகி உடனுறை இருந்து அருள்பாலிக்கும் அகத்தீஸ்வரர் ஆலயமாகும். இந்த கோவிலுக்கு சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து பாலுசெட்டி சத்திரம் பஸ் நிலையத்திலிருந்தும் திருப்புட்குழி மற்றும் முகு மொசவாக்கம் வழியாக கிளார் சென்றால் இந்த கோவிலுக்கு சென்றடையலாம். அப்படி இல்லை என்றால் காஞ்சிபுரத்திலிருந்து நேரடி பஸ் வசதி இருக்கிறது. காஞ்சிபுரத்திலும் களத்தூர் இறங்கும் இடத்தில் கிளார் கிராமம். காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில், செட்டி சத்திரத்திலிருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த கோவிலை சென்றடையலாம். மிகவும் பழமை வாய்ந்த தொண்டை நாட்டில் பஞ்சபூத கோவில்களில் மண்ணுலகமாக போற்றப்படும் காஞ்சி மாநகரின் மேற்கில் துவக்கமாக விளங்கும் வேகவதி ஆற்றின் வடகரையில் உள்ள கிளையாறு, அதாவது கிளார் என்ற கிராமத்தில் அகத்தியர் தடாகத்தின் தென்கரையில் பசுமையான நிலங்களுக்கு மத்தியில் அமைய பெற்றுள்ளது இந்த கோவிலாகும். இந்த கோவிலானது திருமண வரம், குழந்தை பேறு, குழந்தைகளுக்கு கல்வியை தந்தருளும் மிக புண்ணியம் வாய்ந்த கோவிலாகும். இந்த கோவில் எழில் கொஞ்சும் இயல் புல் இயற்கை புல்வெளியில் சூழல் இத்தலத்தில் சுற்றி பசுமை போர்வை போர்த்தி இருக்கிறது. அவ்வளவு சிறப்பு மிக்காத ரம்மியமாக காட்சி தருகிறது. இயற்கை சூழலுக்கு மத்தியில் அமைந்துள்ள அருள் தரும் அறம் மயல் நாயகி உடனுறை அருள்மிகு அகத்தீஸ்வரர் கோவில் உடலுக்கும் மனதிற்கும் புத்துணர்ச்சியை தருவதோடு மிக அழகிய சூழலில் சிவபெருமான் அவர்கள் காட்சி தருகிறார். காஞ்சிபுராணத்தில் கூறப்பட்டுள்ள தலம் ராமேஸ்வரம் சுசீந்திரம் அடுத்து இங்குதான் மகாமூலிகை நந்தி இருப்பது மேலும் இந்த கோவிலுக்கு சிறப்பானதாகும். இந்த கோவில் அகத்திய திருக்குளம் இருப்பது சிறப்பு. மேலும் மூலவர் பின்புறத்தில் ஒரே கல்லினால் செய்யப்பட்ட பிரம்மாண்ட சோமஸ்கந்தர் அமையப்பெற்றிருக்கிறது. சப்தநாத கல்லினால் ஆன மகா குரு அகத்திய முனிவர் மற்றும் லோபமுத்திரை அம்பாள் அமர்ந்த கோவிலில் அருள்பாலித்து வருகிறார்கள். இந்த கோவிலை பற்றி காஞ்சி புராணத்தில் என்ன கூறுகிறது என்றால், இது போன்ற பல்வேறு சிறப்புகளை ஒருங்கு பெற்ற தலமாக இந்த ஆலயம் இருக்கிறது. இந்த கோவிலுக்கு ஆண்டுதோறும் வரும் வருடாபிஷேகம் மற்றும் திருக்கல்யாண வைபவம், மாதம் இருமுறை பிரதோஷ வழிபாடு, ஆண்டுக்கு ஒரு முறை நான்கு கால பூஜையுடன் மகா சிவராத்திரி வழிபாடு, வருடத்திற்கு ஆறு முறை நடராஜர் அபிஷேகம், மாதந்தோறும் அகத்தியர் மற்றும் லோபமுத்திரை அம்பாள் அவர்களுக்கு ஆயுள்ய பூஜை, மாதந்தோறும் பௌர்ணமி பூஜை, பிரதோஷ வழிபாடு, நவராத்திரி விழா, அன்னாபிஷேகம், மேலும் இதர மூர்த்திகளான காலபைரவருக்கு அஷ்டமியில் அஷ்டமி வழிபாடு, விநாயகருக்கு சங்கட சதுர்த்தி பூஜை, சஷ்டியில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு வழிபாடு, நால்வ பெருமக்களுக்கு குருபூஜை வழிபாடு ஆகிய திருத்தலங்களில் வெகு சிறப்பாக நடைபெறது. எந்த விதமான கஷ்டத்தில் மூழ்கி கிடந்தாலும் இந்த அகத்தீஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து உங்களுடைய கஷ்டங்களை போக்கிக் கொள்ளுங்கள். குழந்தை பேர் இல்லாத தம்பதிகள் கண்டிப்பாக இவரை நினைத்து கொண்டு மனதில் வருத்தத்துடன் கண்டிப்பாக எங்களுக்கு அடுத்த ஆண்டிற்குள் குழந்தை பிறக்க வேண்டும் என வேண்டுதலுடன் வைத்து செல்லுங்கள். கட்டாயம் உங்களுக்கு குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கை. திருமண தடையால் வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் மணமக்கள் கண்டிப்பாக இவரை வந்து வணங்குங்கள். கல்வியில் மந்தமாக இருக்கும் குழந்தைகளுக்கு இந்த ஆலயத்திற்கு வந்து கண்டிப்பாக அந்த ஆலயத்தில் இருக்கும் திருநீறு பூசப்பட்டால் கண்டிப்பாக கல்வியில் வெற்றியடைவார் என்பது நம்பிக்கையாகும். குழந்தை பிரச்சனை, குழந்தையின்மை பிரச்சனை, காது கேளாதோர் பிரச்சனை போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த கோவில் அமைந்துள்ளது. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர் இந்த ஆலயத்திற்கு அமைந்துள்ள வெள்ளருக்கஞ்செடியில் தொட்டில் கட்டி வழிபாடு செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர் இந்த கோவிலுக்கு அமைந்துள்ள வெள்ளருக்கஞ்செடியில் தொட்டில் கட்டி வழிபாடு செய்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும் என கூறப்படுகிறது. கண்டிப்பாக நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாத ஆணோ அல்லது பெண்ணோ இந்த ஆலயத்தில் உள்ள வன்னி மரத்தில் திருமாங்கல்ய கயிறு கட்டி ஆலயத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் கண்டிப்பாக விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது ஐதீகமாகும். காது கேளாதவர்கள் இந்த கோவிலுக்கு வழிபாடு செய்தால் காது கேளாதோர் குறை நீங்கும். சந்திர பரிகாரம் தலமாகவும் இருக்கிறது. மாணவர் கல்வியில் சிறந்து விளங்க ஆலயத்தில் உலாவர பணி செய்து வழிபாடு செய்தால் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.